தலைமுறையாக வரக்கூடிய சாபங்கள், அந்த சாபங்களுக்கான பரிகாரங்கள் என்ன, அதை பற்றி உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன் சார், நான் பண்ணாத பரிகாரமே கிடையாது, போகாத கோவிலே கிடையாது, ஆனாலும் எனக்கு வழி கிடைக்க மாட்டேங்குது. காசிக்கு போனேன், ராமேஸ்வரம் போனேன், அங்கெல்லாம் பரிகாரம் பண்ணிட்டேலாம் சரியாகாது. முதல் பரிகாரம் Annathaanam. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கும்போதும் அரிசி கொடுக்கும்போதும் உங்களுக்கு தோஷங்கள் விலகும். Trend Bhakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கணேஷ்குமார், வாராகி அஸ்ட்ரோ ஜோசியர். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களுடைய பேச வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய சாபங்கள், அந்த சாபங்களுக்கான பரிகாரங்கள் என்ன, அதை பற்றி உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தலைமுறை அப்படிங்கிறது 7 தலைமுறை, ஜென்ம ஜென்மமாக வர்றது. எங்களுடைய பரம்பரையை பற்றி குறிக்கும். ஒருவருடைய பரம்பரையை பற்றி குறிக்கக்கூடியது தான் அந்த தலைமுறை. அந்த தலைமுறையில் வந்து சாபங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து ஒரே ஆண்மகன் மட்டும் இருப்பாங்க, இல்லைன்னா பெண் குழந்தைகள் மட்டும் பிறப்பாங்க, அவங்களுக்கு வாரிசே இருக்காது. இல்லைனாக்கா முதல் குழந்தை இறந்து பிறக்கும், அடுத்த குழந்தை பிறக்கிறது லேட் ஆகும். இல்லைன்னா குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, குடும்பத்தில் வந்து ஒரு எல்லாமே இருந்தும் இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், திருமண தடை, குழந்தை பாக்கியம் தடை, இல்லைன்னா டைவர்ஸ் ஆகிட்டே இருக்கும். அவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது, ஏதாவது ஒரு வியாதிகள் படுத்திக்கிட்டே இருக்கும். என்ன மருந்து சாப்பிட்டாலும் என்ன கோவிலுக்கு போனாலும் அவங்களுக்கு பரிகாரம் பண்ணாலுமே நிவர்த்தி வராது. நான் எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன் சார், நான் பண்ணாத பரிகாரமே கிடையாது, போகாத கோவிலே கிடையாது, ஆனாலும் எனக்கு வழி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா உங்களுடைய தலைமுறை சாபம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. தலைமுறை சாபம் என்னன்னா, உங்களுடைய மூதாதையர்கள் செய்ய தவறிய ஒரு கடன், அந்த கடனை சரியாக பண்ணாமல் அதோடைய சாபந்தான் இது. இது எத்தனை வகையான சாபங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pen sabam, pen sabam இருக்குது, பித்ருதோஷ சாபம் இருக்குது, மாத்ரு சாபம் இருக்குது, தாய்மாமன் சாபம் இருக்குது, பிரேத தோஷ சாபம் இருக்குது, பிரம்மஹத்தி தோஷம் சாபம் இருக்குது, குரு சாபம் இருக்குது, நாகதோஷ சாபம் இருக்குது. இது மாதிரி நிறைய சாபங்கள் இருக்குது. ஒரு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதும் அவருக்கு எந்த மாதிரியான சாபங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த சாபங்கள் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடை பண்ணுது. இந்த சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இதை எப்படி ஆராய்ச்சி பண்ணுறது? ஒரு ஜாதகர்கள்ட்ட, ஜோசியர்கிட்ட போய் இது எனக்கு என்ன மாதிரியான தலைமுறை சாபம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது அதுக்கான பரிகாரங்களை கரெக்டாக பண்ணும்போது உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இப்போ இது பற்றியான நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பரை எனக்கு காண்டாக்ட் பண்ணினா உங்களுக்கு நான் வந்து கன்சல்டேஷன் கொடுத்து பண்ண முடியும். இப்போது இதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்கிறேன். தலைமுறை சாபம் வந்தாலே முதல்ல நீங்கள் அந்த சாபத்தில் வந்து வெளிப்படுறதுக்கு பொதுவான பரிகாரங்கள் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு ஜாதகம் ஒரு ஒரு ராசி கட்டத்துக்கு தகுந்த மாதிரி பலன் இல்லாமல் பொதுவான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து காசிக்கு போனேன், ராமேஸ்வரம் போனேன், அங்கெல்லாம் பரிகாரம் பண்ணிட்டேலாம் சரியாகாது. முதல் பரிகாரம் Annathaanam. உங்களால் எவ்வளவு முடியுமோ Annathaanam பண்ணிகிட்டு இருக்கணும். Annathaanam அப்படின்னாக்க, இப்போ வீட்டு வாசலை வந்து நான் Annathaanam பண்ணுறேன் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பணம் கொடுத்துட்டேன், அது Annathaanam கிடையாது. கோவிலில் வந்து நாங்கள் Annathaanam பண்ணுறோம் பணம் கொடுங்க அப்படின்னு நீங்கள் பணம் கட்டுறீங்க, அது Annathaanam கிடையாது. நீங்கள் உங்கள் கையால் நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய, வீட்டில் சமைச்சது கிடையாது, நீங்கள் ஒரு பணத்தை செலவு பண்ணி வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள் ஒருவருக்கு உணவாக ஆகும்போது தான் அதுதான் Annathaanam. Annathaanam கொடுக்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வெறும் சாப்பாடை மட்டும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ சாப்பாடை மட்டும் கொடுக்கக்கூடாது. சாப்பாட்டாக சேர்ந்து தண்ணி பாட்டிலும் கொடுக்கணும். தண்ணீர் கொடுக்கும்போது ஒரு துண்டு கொடுக்கணும். இந்த மூணும் கொடுக்கறதுனால சாப நிவர்த்தி முழுசாகும், இல்லைன்னா சாப நிவர்த்தி ஆகாது. ரெண்டாவது, பறவைகளுக்கு தானியங்களை தானமாக கொடுக்கணும். அது பறவைகளுக்கு நீங்கள் விநியோகம் பண்ணும்போது உங்களுடைய கர்மா குறையும். உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத புலப்படாத உங்களுடைய மூதாதையர்களுடைய சாபங்கள் தீரும். மூணாவது பரிகாரம், நீங்கள் கோவிலுக்கு போவீங்க, கோவிலில் வந்து திருக்குளங்கள்லாம் நிறைய இருக்கும், குளங்கள்லாம் இருக்கும். அந்த குளத்துல வந்து மீன்கள் இருக்கும். அந்த மீனுக்கு பொறி போடுறதுனால உங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். இதையும் தாண்டி நான் என்ன இன்னமும் பண்ணணும் அப்படின்னாக்க, நீங்கள் பேசக்கூடிய சொற்கள் இருக்கு இல்லையா, அடுத்தவங்களை புண்படுத்தக்கூடாது. இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க வந்து சாபம் பலிக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்த்துனீங்களா, நீ நல்லா இருக்கணும்ப்பா, அப்போ அது பலிக்குமா பலிக்காதா? பலிக்கும் இல்லையா? அதே மாதிரி கோபமாக இருக்கும்போது ஒருத்தங்களை நம்ம வந்து திட்டினாலோ சபிச்சாலோ அது நிச்சயமாக பலிக்கும். அதுதான் தலைமுறை சாபமாக வந்து நிற்கும். அப்போது நம்ம செய்யக்கூடிய செயல் சிந்தனைகள் நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னாக்க நம்ம என்ன பண்ணுறோம் என்ன யோசிக்கிறோம் அப்படிங்கிறத நல்லா முடிவு பண்ணிட்டு அதுக்கு நல்ல விதமாக இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்கள் பண்ணணும். கோவிலுக்கு போகும்போது என்ன மாதிரியான எண்ணங்களோட போகிறோம் அப்படிங்கிறதும், ஜீவசமாதி, சித்தர்களுடைய ஜீவசமாதி, அங்கே போய் அங்கே தியானம் பண்ணி அங்கவும் Annathaanam பண்ணும்போதும் உங்களுடைய கர்மாக்கள் குறைஞ்சு உங்களுடைய மூதாதையர்கள் ஜென்ம சாபங்கள் குறைஞ்சு நல்லபடியாக வாழ முடியும். இதுக்கு அடுத்தது பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கும்போதும் அரிசி கொடுக்கும்போதும் உங்களுக்கு தோஷங்கள் விலகும். இதெல்லாம் எளிமையான பரிகாரங்கள். அடுத்த பரிகாரங்கள் அப்படின்னாக்கா கோவிலில் வந்து அபிஷேகம் நடக்கும்போது அந்த கோவிலுக்கு பால், அந்த நைவேத்தியங்கள் கொடுக்கக்கூடிய சாமான்கள் கொடுக்கறதும் ஒரு விதமான Annathaanam தான். அந்த தானம் பண்ணும்போது உங்களுடைய கர்மாக்கள் குறையும். இது மாதிரியான எளிமையான பரிகாரங்கள் பண்ணி என்னுடைய தோஷத்தை குறைத்து நான் முன்னுக்கு வரணும், என்னுடைய பூர்வ ஜென்ம தோஷங்கள், என்னுடைய மூதாதையர்கள் செய்த பாவங்கள் இதெல்லாம் விலகணும் அப்படின்னாக்க நிறைய நல்ல நல்ல கைங்கரிகள் பண்ணும்போது நல்லபடியாக முன்னுக்கு வர முடியும். இதை இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், எனக்கு இதில் வந்து எனக்கு வந்து இதை பற்றி நான் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க என்ன மாதிரியான தோஷங்கள் இருக்குது, அந்த தோஷங்கள் ஏன் வந்தது, எப்படி வந்தது அப்படின்னாக்க ஒருவருடைய ஜாதகத்தில் அவங்களுடைய லக்னத்தின் அடிப்படையில் அது என்ன கர்மாவாக இருக்கிறது, எந்த தோஷத்தில் இருக்கிறது, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரத்தை சரியான முறையில் எளிமையான முறையில் நம்பிக்கையோடு பண்ணணும். நான் இதை பண்ணிட்டா சரியாகுமா அப்படிங்கிற கேள்வி கேட்காம, நான் இதெல்லாம் பண்ணிட்டேன், நிறைய செலவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் நம்பிக்கையோட முழு சிந்தனையோட எனக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணும்போது நல்ல விதமான முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். என்கிட்ட வர சில ஜாதகர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்கள் சொல்லி அவங்களுக்கு நல்லது நடந்து நல்ல விதமாகி நிறைய பேரை அவங்கள என்கிட்ட அனுப்பியிருக்காங்க. இன்னமும் நல்லது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, முதல்ல Annathaanam பண்ணுங்க. கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச தானங்கள் பண்ணுங்க. ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. இப்போ கோவிலுக்கு போய் தானங்கள் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, முக்கால்வாசி பேர் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு வந்து தானத்தை கொடுக்குறாங்க. அது மாதிரி கொடுக்காதீங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே தானத்தை கொடுத்துட்டு உள்ளே போங்க. அப்போது உங்கள் கர்மா கழியும், உங்கள் மூதாதையர்கள் சாபம், பரம்பரை சாபம் தீரும். ரெண்டாவது, இனிப்பு பலகாரம் அங்கே நிவேதனம் பண்ணுங்க, கொடுங்க, அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல விதமாக குறையும். நீங்கள் நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து நல்ல நிலைமைக்கு வர முடியும். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.